ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
எனக்குச் சற்று உனக்குச் சற்று. காஞ்சீபுரம். ராகம் கமாஸ், தாளம் மிஸ்ரசாப்பு.
எனக்கு சற்றுனக்கு சற்றெனக்க தத்தவ கிச்சை பொருட்பொற்று திரிகைக்கு குடில் மாயம். எனக்கு சற்றுனக்கு சற்றெனக்க தத்தவ கிச்சை பொருட்பொற்று திரிகைக்கு குடில் மாயம். எனக்கட்டை கிடைப்பட்டிடன சுட்டிட்டடக்கைக்கு பிறக்கைக்கு தலத்திற்பொக்கிரியாமும். இழக்கொச்சை திறக்கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெறச்சை புய தொப்பி தனிவோனே. செருக்கி சற்றுருக்கே சொற்பிரட்டத்தோ தரை தப்பி திரட்டப்பி கடல் செப்பு திரதாராய். தெருக்கே சற்றுருக்கே சொற்பிரட்டத்தோ தரை தப்பி திரட்டப்பி கடல் செப்பு திரள்தாராய். பனை கை கொக்கனை தட்டு படக்குத்தி பட சர்ப்ப பணத்து கற்கடச்சுக்க பொறும் வேளாம். பரப்பற்று சுருக்கற்று பதைப்பற்று திகைப்பற்று பதிப்பப்ப தரு கோப்பே தருள்வாழே. கனி குத்தி கனை துச்சற்றிட பச்சை கனப்பக்ஷ கிடைப்புக்கு கலிப்புக்கு திரிவோனே. கலி கோப்பி சலிப்பற்று கதி கொத்தி செரல் சக்தி கடற்கச்சி பதி சொக்க பெருமானே. கலி கோப்பி சலிப்பற்று கதி கொத்தி செரல் சக்தி கடற்கச்சி பதி சொக்க பெருமானே. பெருமானே பெருமானே.
பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஆறு. எனக்குச் சற்று உனக்குச் சற்று என துவங்கும் காஞ்சிபுர திருப்புகழ். எனக்குச் சற்று உனக்குச் சற்று என கத்த அத்தவர்க்கு இச்சை பொருள் பொன் தட்டு இடு இக்கை குடில் மாயம். எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் என்று கூச்சலிடுகின்ற அத்தவர்க்கு பொருள் பெண்டிருக்கு விலை மாதருக்கு விருப்பமுள்ள பொருளையும் பொன் தட்டு முதலானவைகளையும் இடு தருகின்ற இக்கை ஆபத்தை கொண்ட இக்குடில் இந்த குடில் சிறுமை வாய்ந்த தேகமானது மாயம் மாயமாய் மறைந்தது என கட்டைக்கு இடைப்பட்டிட்டு அனல் சுட்டிட்டு அடக்கைக்கு பிறக்கைக்கு தலத்தில் புக்கு இடியா முன் என்று விறகு கட்டைகளின் இடைப்பட்டிட்டு இடையிலே மத்தியிலே கிடத்தப்பட்டு அனல் நெருப்பால் சுட்டிட்டு சுடப்பட்டு அடக்கைக்கு அடங்குவதற்கு இறந்து மறைந்து போவதற்கும் பிறப்பதற்கும் தலத்திலே இந்த பூமியிலே புக்கு தோன்றி இடியாமுன் மடிந்து அழிந்து போவதற்கு முன்பாக தினை குச்சி திறக்கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெற செச்சை புயத்து ஒப்பித்து அணிவோனே. தினைப்புனத்திலே அழகிய குழந்தை போல திருந்தா பேச்சுக்களை பேசும் குரக்குலத்து கிளியாம் வள்ளியின் கொங்கையை அழகு பெற வெற்றிமாலை அணிந்த திருப்புயத்திலே ஏற்று அணிபவனே. செருக்கி சற்று உருக்கி சொல் பிரட்ட துஷ்டரை தப்பித்து திரள் தப்பி கடற்செப்ப திரள் தாராய். அகந்தி கொண்டும் சிறிது கோபித்தும் பேசுகின்ற துஷ்டரை பிரட்டத் துட்டரை நன்னெறியிலின்றும் வழுவின துஷ்டர்களிடம் தப்பி விலகி திரள் தப்பி அவர்கள் கூட்டத்தினின்றும் விலகி கழல் செப்ப திருவடியை புகழ திரள் தாராய் சாமர்த்தியத்தை ஒழுக்கத்தை தந்தருளுக. பனைக்கை கொக்கனை தட்டுப்பட குத்திப்பட சர்ப்பப்பணத்து உட்க கடல் உட்க பொறும் வேலா. பனைக்கை பனைமரம் போல நீண்ட கை துதிக்கையை கொண்டிருந்த கொக்கனை கொக்கின் குணம் கொண்டவனாம் தாரகனை அல்லது பனைக்கையன் கொக்கன் எனக் கொண்டு பனைக்கையன் தாரகனையும் கொக்கன் மாமரமாய் நின்ற சூரனையும் தட்டுப்பட தடைப்படும்படி குத்தி அவன் அழிவுற சர்ப்பப்பணம் ஆதிசேஷனுடைய படங்கள் அஞ்சவும் கடல் அஞ்சவும் பொருத வேலவனே. பரப்பற்று சுருக்கற்று பதைப்பற்று திகைப்பற்று பலிப்ப பக்தருக்கு ஒப்பித்து அருள் வாழ்வே. பரப்பு பேராசை ஒழிய, சுருக்கு லோபகுணம் ஒழிய, பதைப்பு நடுக்கம் அல்லது ஆத்திரப்படுதல் ஒழிய, திகைப்பு மயக்கம் ஒழிய, பலிப்ப இத்தகைய நற்குணங்கள் உண்டாக பக்தருக்கு அடியவர்களுக்கு ஒப்பித்து சேர்ப்பித்து அடையும்படி தந்து உதவி அருள் புரியும் செல்வமே.
கனிக்கு திக் அனைத்து சுற்றிட பச்சை கணப்பட்சிக்கு இடைப்புக்கு களிப்புக்கு திரிவோனே. கனிக்கு மாம்பழம் அல்லது மாதுளம்பழம் பெற வேண்டி திக்கு அனைத்தும் திக்குகள் முழுமையும் உலகெல்லாம் சுற்றிட வலம் வர பச்சை நிறமுள்ள கனப்பட்சிக்கு பெருமை வாய்ந்த மயிலின் இடைப்புக்கு மேல் ஏறி அமர்ந்து களிப்புக்கு மகிழ்ச்சியுடன் திரிபவனே. கலிக்கு ஒப்பில் சலிப்பற்று கதிக்கு ஒத்திட்டு எழில் சக்தி கடற்கச்சி பதிச்சொக்க பெருமாளே. கலி கலியுகத்திலும் ஒப்பு இல் நிகர் இல்லாத சலிப்பு அற்று சலித்தல் இல்லாமல் மன உவப்புடன் கதிக்கு கதியை தர வீட்டு இன்பத்தை தருவதற்கு ஒத்திட்ட ஒத்திட்டுள்ள உட்பட்டுள்ள இசைந்து எழுந்தருளியுள்ள எழிற் பெருமாளே, அழகிய பெருமாளே, சக்தி பெருமாளே, சக்திவேலேந்திய பெருமாளே, அல்லது அழகிய சக்தியாம் காமாட்சி தேவி வாழும் கடற்கச்சி பதிச்சொக்க பெருமாளே, கடல் போலும் ஒலிபெருகும் கச்சி மாநகரிலே அழகிய பெருமாளே, துஷ்டர்கள் கூட்டத்திலின்றும் விலகி உனது கழல் செப்ப திருவடியை புகழ சாமர்த்தியத்தை ஒழுக்கத்தை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.